ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வியாழக்கிழமை. இன்றைக்கி மினி விலாக் பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். காட்டு சொரக்காய் சாம்பார். ம்.
காலைக்கு புளி சாப்பாடு, கொத்தவரங்காய் பொரியல்,
ம். ம்.
பாப்பாவுக்கு ப்ரௌனி சாப்பிட்றது.
ம். ஹாய். காலேஜு ஜாலி தான். பை. இன்றைக்கி ஸ்ரீநிதியோட அவுட்ஃபிட் இன்றைக்கி இதுதானுங்க. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இன்றைக்கி என்ன சமைச்சிருக்கேன்னு அதுக்குள்ளே ஸ்ரீநிதி கிளம்புறான், பார்க்கலாம். பைடா பைடா பை. ம். <laughs> சரி. ஆ பை. ஸ்ரீநிதி என்ன சொல்கிறான்னா, கீழ் வீட்டில் 2 குழந்தைங்க இருக்காங்க. அதில் ஒரு குழந்தை வந்து ஸ்கூல் போயிடுவாப்புல, சின்ன குழந்தை மட்டும் இருப்பாப்புல. குழந்தைய தூக்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு எனக்கு ஃபோட்டோ அனுப்புங்கம்மா அப்படின்னு சொல்கிறா. சரி தங்கன்னு சொல்லி தாட்டி விட்டேன். இன்றைக்கி என்ன சமைச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒயிட் ரைஸும் உப்பும் சொரக்காவும் போட்டு சாம்பார் வச்சுருந்தேன். அதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் பொரியல் பண்ணியிருந்தேன். அது போக கொஞ்சம் சாப்பாடு மிச்சமாயிடுச்சு. நேற்று கொஞ்சம் நம்ம வெளியே போயிட்டோம். நானும் ஸ்ரீநிதி அவரும் 3 பேர் கொஞ்சம் வெளியே போக வேண்டியது இருந்துச்சு. அதனால் கிளம்பி போயிட்டோம். சாப்பாடு கொஞ்சம் மிச்சமாயிடுச்சு. அதனால் அந்த சாப்பாடெல்லாம் காலையில் புளி ஊற்றி புளி சாப்பாடு கிளறி காலையில் எல்லாத்துக்கும் சாப்பிட்றதுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்துச்சு. அது கரெக்டாக செய்ய முடியாமல் இருந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை பெய்யறங்காட்டி கொஞ்சம் எல்லாம் தண்ணி பட்டு பட்டு மண்ணெல்லாம் கொஞ்சம் இறுக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் கொஞ்சம் வெத்தலை செடியெல்லாம் கொஞ்சம் மண்ணெல்லாம் தோண்டி விட்டோம்னா கொஞ்சம் தண்ணி தெளிச்சா இன்னும் கொஞ்சம் வளர்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே வீட்டில் அவரும் வந்து பால் வாங்கிட்டு வந்தார். காஃபி போட்டு கொடுத்தேன். ஸ்ரீநிதி விட்டுட்டு வந்துட்டு அவருக்கும் காஃபி போட்டு கொடுத்தேன். அவரும் குடிச்சிட்டு இருந்தார். அதுக்குள்ளே எனக்கும் என்னன்னு தெரில, இன்றைக்கி காலையில் கொஞ்சம் பசிக்கிற மாதிரியே இருந்தது. எப்பயுமே எந்திரிச்சு நான் வந்து காஃபி டீ பழக்கம் இல்லாதங்காட்டி டேரெக்டாக வந்து டிஃபனுக்கு தான் போயிடுவேன். ஒரு 10 மணிங்கிறப்ப டிஃபன் சாப்பிட்ருவேன். இன்றைக்கி வந்து காலையிலேயே ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லிட்டு சரி பால் இருக்கேன்னு சொல்லிட்டு பிஸ்கெட் போட்டு கலக்கி சாப்பிட்ருந்தேன். இது யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும் பிஸ்கெட் வந்து பாலில் கலக்கி சாப்பிட்றது. இந்த பாலும் பிஸ்கெட் சாப்பிட்டாலே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ட மாதிரி வயிறு ஃபுல்லாயிரும். அதுக்கப்புறம் டைம் பார்த்திங்கன்னா 7:30 மணி ஆகுது. அதுக்கு மேலே 2 பேர் பேசிகிட்டு இருந்தாலும் சண்டையும் வந்துடும். அதனால் அவர் என்ன பண்ணுவார், அதுக்கப்புறம் குளிச்சு ரெடியாக கிளம்பிட்டார். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.